நன்றி. தலைவா, கிரேட் தலைவா.
என்னப்பா எது எப்படா நாடகம் முடியும்னு நானே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மை சட்டை இறக்கி வைக்க ப்ரோ. உன் டியூட்டியில் கட்டாரு. இறைவா கீழே நான் உட்கார்ற மாதிரி வைக்கணும், அதையும் வைக்கணும், அதையும் வைக்கணும்.
அண்ணே அன்பாலே
வாடா.
அன்பாலே அன்பாலே.
அதே ஏன் குளிர்னு பற்றி விடுறியா? யார் போட்டா? இருங்க ப்ரோ. ஏன் மகாளி நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தால் அப்புறம் நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், போயிடுவேன். அப்புறம் நீங்கள் அமைதியாக இருந்தால் தானே பண்ண முடியும். நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க. ப்ளீஸ் ப்ரோ கோஆப்ரேட் பண்ணுங்க ப்ரோ. சுள்ளங்குடி கிராம சார்பாக பொன்னடை போத்தி கௌரவப்படுத்திய அன்பு உள்ளத்திற்கு நன்றி. கூட்டம் சுருங்குது, இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். அடந்த வனக்காடி என் ஜாதகத்திலே உன் கொலை வேலிக்கருவ முள்ளு நத்தின் வெந்தய என் சிசிய ஆர்ப்பரிக்க தென்னை மரம். சிரிக்கக்கூடாது, சேகல சத்த அரைஞ்சுடுவேன். கெட்ட வழக்கம், சிரிக்கக்கூடாது. உஜி போல மழை வேஞ்சு கருப்பேங்குதிரை கிளம்புதுடா. லேசா அவனுக்கு நீர்க்கசிவு ஏற்பட்டிருக்குமே. அவன் எதுக்குடா அவனை என்னை கூப்பிட்டேன்னு மிரள்றேன்.
டேய் அந்த கம்மா கண்டே இல்லடா, அவனை தூக்குடா. கொஞ்சம் வா வா, சும்மா வா வா வா. டேய் தூக்கி விட்றா அவனை, தூக்கு, சும்மா தூக்கு. டேய் தூக்கி போடுறா. ஏன்டா அவன் அந்த தண்டி ஆளா? வாயா வாயா வாயா. சுச்சு சுச்சு வாங்கடி தங்கம். அவன் வேணா பிள்ளைய கை வச்சுருவேன். பேய் வெட்டுற பிள்ளைய அவன் வெட்டிடுவான்டா. ஆ கொட்டை ரோக்கல் தண்ணி இறைவா அந்த தலைய குலுக்கி காலி ஆடுறா. அரியரி நமச்சுவாயே குருவே நமச்சுவாயே குருலிங்கம் நமச்சுவாயே. முந்திவி தொந்தி விநாயகவனே எப்ப முருகனுக்கு முத்தவனே ஆணை தந்த முகம் அடங்கி தந்த முகம் பெண்ணை வைத்தோனே பெருச்சாலி வாகனே. எந்தூரா மாயனா? அப்ப அந்த சிமெண்ட் அள்ளிட்டு வாங்கடா. உங்க அப்பாவா? ப்ரோ வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, சும்மா வாங்க. இந்த இதெல்லாம் கிடைக்காது, எல்லாரும் யூடியூப்ல பார்க்கலாம். டேய் கனி கனி க்ளோஸ் அப் எடுத்துக்கோ. அத்திமர பறையில நம்ம பாட்டே ஆண்ட சாமி அங்கே ஐயனாருக்கு மணி கட்டி போடும் போது அங்கே கட்டுன மணிய காணாமுடா வெள்ளிக்குறிச்சியில. அப்ப நம்ம கிளவி புலம்புறா. ரொம்ப நடிக்கக்கூடாது, அரைஞ்சூருங்க. அப்புறம் என்ன நடிப்பு? உன் சாமி மயிர் சாமி வருது இந்தா நானே வசனம் தெரியாம தான் டயலாக் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ என்னையே காலி பண்ணிடுவ போல. என்ன பொறுப்புல இருக்க பங்காளி ஊர்ல? தலையாதியா? இவர் உன் மகன் உன் கப்ளிங் லாக். ஓகே, ரெண்டு பேரும் எந்திரிச்சு போலாம். நீ கொடுத்த 10 ரூபாய் சரியா போச்சு, ஓடு. சட்டியே ஓடாம டவுசர் போட்டு கேட்டாவே புள்ள வளர்த்துருக்கு வரும் மயிர் மாதிரி. மருதங்குடி இல்லையா என் மருதுடைய ஐயனாரு.